ஓம் நமோ பகவதே விக்னேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே குருநிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஸ்ரீ வருணா ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு எப்பொழுது பெயர்ச்சி ஆகிறார் என்பதை நாம் பார்ப்போம். அதற்கு முன் நான் போடக்கூடிய வீடியோக்கள் அத்தனையும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்க வேண்டுமென்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறமா ஷேர் பண்ணுங்கள். இப்பொழுது குரு பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். நவகிரகங்களில் பிரகஸ்பதி, தேவகுரு, பொன்னன், அரசன், அந்தணன் என்றெல்லாம் அழைக்கப்படும் குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை திருவோண நட்சத்திரத்தில் பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஒம்பது நிமிடத்திற்கு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அப்படி இடப்பெயர்ச்சியாகும் குரு பகவான் இன்னும் ஒரு வருட காலத்திற்கு தன்னுடைய சிறப்பு பார்வையாக ஐந்தாம் பார்வையாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும், சம சப்தம பார்வையாக ஏழாம் இடத்தையும், ஏழாம் இடமான கலஸ்தர ஸ்தானத்தையும், ஒன்பதாம் இடமாக பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்படி பார்க்கும் இவர் காலச்சக்கரத்திற்கு ஆறாம் இடமான கன்னிராசியை ஐந்தாம் பார்வையாகவும், எட்டாம் இடமான விருச்சக ராசியை ஏழாம் பார்வையாகவும், பத்தாம் இடமான மகர ராசியை ஒன்பதாம் பார்வையாகவும் பார்க்கிறார். அப்படி பார்க்கும் இவர் இந்த மூன்று ராசிகளுக்கும் தொழிலில் முன்னேற்றம், செல்வச் செழிப்பு, திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் அனைத்தையும் குறைவில்லாமல் அள்ளி வழங்கப் போகிறார். மற்றும் மேசராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்திலும், ரிஷபராசிக்கு ஜென்ம குருவாகவும், மிதுன ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான அயன சயன விரயஸ்தானத்திலும், கடக ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலும் மூத்த சகோதர ஸ்தானத்திலும், சிம்ம ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் உத்தியோக ஜீவனஸ்தானத்திலும், கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கிய அதிர்ஷ்டமான ஸ்தானத்திலும், துலாம் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலும், விருச்சக ராசிக்கு சம சப்தமஸ்தானமாகவும், தனுசு ராசிக்கு ஆறாம் இடமான ருண ரோக சத்துருஸ்தானமாகவும், மகர ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும், கும்பராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலும், மீன ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானத்திலும் இந்த குரு பகவான் அமர்ந்து கொண்டு நல்ல சிறப்பு பலன்களை அளிக்க இருக்கிறார். இப்படிப்பட்ட குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலன்களை அளிக்கப் போகிறார் என்பதை சற்று விரிவாக அடுத்த பதவியில் பார்க்கலாம். வணக்கம். வாழ்க வளமுடன்.
பனிரெண்டு ராசிக்கும் விரைவில் தனித்தனியாக குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உடனடியாக அந்த வீடியோவை காணுங்கள். நன்றி.